அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் மகா சிவராத்திரி எப்போ வருகிறது, அந்நாளில் நாம் எவ்வாறு சிவன் வழிபாடு செய்ய வேண்டும், மேலும் மகா சிவராத்திரி திதி எப்போ தொடங்குகிறது, எப்போ முடிகிறது, நாம் இவ்வாறு சிவராத்திரி விரதம் இருப்பதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்று இந்த பதிவில் இருக்குது. கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலும் வருஷத்தில் ஒரு முறை வரக்கூடிய, அதாவது மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரியை தான் நாம் மகா சிவராத்திரி அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். சிவராத்திரி சொல்லுக்கு சிவனுடைய ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என பல பொருட்கள் உண்டு. சிவராத்திரி அன்னைக்கு வந்து சூரியன் மறைந்ததிலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயமாகும் வரைக்கும் நாம் வந்து விரதம் இருந்து தூங்காமல் கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். சரி, அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி திதி எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து மணி நாலு நிமிஷத்துக்கு தொடங்கி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குங்க. அதனால் நமக்கு வந்து என்னைக்கு சிவராத்திரி சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாசி மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு தான் நமக்கு மகா சிவராத்திரி. குறிப்பாக நள்ளிரவு பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிஷம் வரைக்கும் உள்ள பூஜை காலத்தை தான் வந்து நிஷித்த கால பூஜை என்று சொல்வார்கள். அதுவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த கால பூஜை. கண்டிப்பாக நான்கு கால பூஜைகளில் ஏதாவது ஒரு கால பூஜைகளாவது கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போல தொடர்ந்து தகவல் அறிய நம்மளுடைய Thilaksmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.